அதிகாலை உடலுறவில் நிகழும் அற்புதங்கள். கணவன் மனைவி அதிகாலை உடலில் ஈடுபடும் பொழுது மனதளவில் உடல் அளவிலும் பல நன்மைகள் ஏற்படுவதாக மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் தெரிவித்துள்ளனர். பொதுவாக உடலுறவு என்றால் அது இரவில், அதுவும் இருட்டறையில்தான் நடக்க வேண்டும் என பலர் நினைக்கின்றனர். பெரும்பாலான தம்பதியினர் அதையே கடைபிடித்து வருகின்றனர். இதனால் சிலர் விருப்பமில்லை என்றாலும் அந்த நேர தேவைக்கு அவசர கதியில் உடலுறவில் ஈடுபட்டு தூங்கச் செல்கின்றனர். இதில் சில ஆண்கள் அதிகாலையில் உடலுறவு கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆனால் காலையில் வேகமாக எழுந்து வீட்டு வேலை, சமையல் வேலை செய்து குழந்தைகளை பள்ளிக்கு, கணவரை அலுவலகத்திற்கும் அனுப்புவதை யோசித்து கொண்டிருக்கும் பெண்களில் சிலர் கணவன் முயற்சிக்கும் போது இரவு பார்த்து கொள்ளலாம் என கூறிவிட்டு தவிர்க்க முயற்சிப்பார்கள். ஆனால் அதிகாலை நேரத்தில் உடலுறவு கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகாலையில் உறவு கொள்ளும் போது நமது உடலில் ஆக்சிடோசின் எனப்படும் நல்ல ரசாயனம் ஒன்று வெளிப்படும். அது நம்மை நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க பெரிதும் உதவுகிறதாம். அதேபோல் தொடர்ந்து அதிகாலை நேரங்களில் உறவில் ஈடுபடுபவர்களுக்கு மன அமைதியும் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறதாம். மேலும் மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படுவது தடுக்கப்படுவதாகவும் சளி, காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் குணமடைகின்றன எனவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதோடு கூந்தல், சர்மம், நகம் ஆகியவை நன்றாக வளர்ச்சி அடையவும் அது உதவுகிறதாம். மேலும் இரவில் நன்றாக உறங்குபவர்களுக்கு காலையில் உடலும் மனமும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். அப்போது உடலில் உள்ள வளர்ச்சி ஹார்மோன்கள் தூண்டப்படும். உடலும் நல்ல வலுவுடன் இருக்கும். எனவே காலை நேரங்களில் உடலில் ஈடுபடும் போது நன்றாக செயற்படவும் முடியும் என்கின்றனர் மருத்துவர்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்கள் துணையை வற்புறுத்தாமல் இதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். மென்மையான அணுகுமுறையே உறவின் இன்பத்தை கொடுக்கும்.